நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Aei Adimai Balaganey. எழுதியவர் கா. அரவிந்த் குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. இன்று அமாவாசை. அதற்குள்ளாகவே அங்கம்மா வீட்டில் ஆட்கள் நடமாட்டமும் பரபரப்பும் ஏகத்துக்கும் காணப்பட்டன. ஒவ்வொரு அமாவாசைக்கும் அங்கம்மா வீட்டில் இரவு 12 மணிக்கு குறி கேட்பார்கள். எங்கள் தெருவில் உள்ள பெரும்பாலோர் அன்று அவர்கள் வீட்டில் ஆஜராவார்கள். விடிய விடிய பூஜையும் குறி சொல்பவரின் கூக்குரலும் மஞ்சள் குங்குமம் கற்பூரம் எலுமிச்சம்பழம் ஆகியவற்றின் நெடியும் ஓர் அலைபோல் எழுந்து அந்த இடத்தையே சூழ்ந்து கொள்ளும். தேசிங்கு தேசிங்கு என்று அங்கம்மா அழைக்க மூச்சிறைக்க ஓடி வந்து நின்ற சிறுவனிடம், டேய் ஓடிப்போய் ஆசாரி வீட்டுல வாழை மரம் சொல்லி வச்சிருந்தேன், எப்ப கொடுத்து விடுறாருன்னு கேட்டுட்டு வர்றியா என்றாள். சரிக்கா என்று ஓட்டம் பிடித்தான். மறுபுறம் திரும்பி, கௌரி, என்னடி எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து நிக்கிற? புள்ளி விழாத பழமா பார்த்து எடுத்துட்டு வர சொன்னேன்ல, என்னடி இது காய்ஞ்சு போய் ஒரு பக்கம் நொச நொசன்னு இருக்கு என்று கோணி மூட்டையில் இருந்த எலுமிச்சம்பழங்களை உருட்டியபடியே கேட்டாள் அங்கம்மா. தென்னை மரத்தடியில் கருங்கல் செங்கல்லை பரப்பி போட்டு ஒரு மாதிரி கல்தரை போன்று மாற்றப்பட்டிருந்த இடத்தில் பாத்திரங்களை குவித்து துலக்கிக் கொண்டிருந்த மகள் கௌரி, எம்மோ 100 பழத்துக்கு மேல இருக்கும், அதுல 1-2 புள்ளி விழுந்தா என்னம்மா இப்போ என்றாள். தட்டு நிறைய சோறு இருந்தாலும் 2 கல்லையும் சேர்த்து தின்னேன் பாப்போம் என்றாள் அங்கம்மா. அந்த கல்லை எடுத்து
Sample complete. Ready to continue?